நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கன்டோன்மென்ட் ஏரி பூங்காவில் உலக சுற்றுலா தின விழா மற்றும் ஸ்வச்சதா ஹி சேவா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. சிறப்பு விருந்தினராக சுற்றுலா அமைச்சர் ராமச்சந்திரன் பங்கேற்று மரக்கன்றுகளை நடவு செய்தார். தூய்மை பணியை துவக்கி வைத்தார். கன்டோன்மென்ட் வாரிய முதன்மை செயல் இயக்குநர் வினோத் பாபா சாகிப் லோட்டே, நியமன உறுப்பினர் ஷீபா வாழ்த்துரை வழங்கினர்.
அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலான்னு வச்சிருக்கோம். ஆன்மீக சுற்றுலான்னு சொன்னா கிட்டத்தட்ட ராமநாதபுரம் கோயில்கள் இருக்கு, இந்த இது நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு, அப்புறம் திருச்செந்தூர் முருகர் கோயில் இருக்கு. இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான கோயில், ஒரு 45 மேல முக்கியமானது பல ஆயிரக்கணக்கான கோயில்கள் வந்து நம்ம முன்னோர்கள் கட்டி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கலை பண்பாட்டு சுற்றுலான்னு சொல்லிட்டு இருக்கு. கலை பண்பாட்டு சுற்றுலான்றது எந்தெந்த கோயில்கள் எல்லாம் சிற்பக்கலைகள் சிறந்து இருக்கிறதோ, நல்லா பண்ணி வச்சிருக்காங்களோ அவர்களால பார்க்கறதுக்கு ஃபாரினர்ஸ் நிறைய பேருக்கு வந்து அந்த சிற்பக்கலை கலைகளை ரசித்து நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. இது மாதிரி இல்லை.
விழாவில் கன்டோன்மென்ட் முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், முன்னாள் உறுப்பினர் மார்டின், JCI நிர்வாகிகள் விஜயகாந்த், கோவர்த்தனன் உட்பட பலர் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை கன்டோன்மென்ட் பொறியாளர் சுரேஷ்குமார் மற்றும் சுகாதார மேற்பார்வையாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஊழியர்கள் செய்திருந்தனர்.